முதலைக்கு போய் பாருங்க இவனுங்க பூஜை பண்ணுங்கிட்ட. ம் பாவம், அது ஏதோ வயிறு ஃபுல்லா இருக்குது, ஏதோ இதுல இருக்குது, அதனால அது கம்முன்னு இருக்குது. உனக்கு போய் அதை நோண்டிக்கின்னு இருக்கிறானுங்க பாருங்க. ம் அது காண்டாயி ஒரு அடி காலை பூச்சி வலிச்சு போட்டால் தான் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும் போது அது எப்படின்ட்டு. படிங்கடா படிங்கடா போயிட்டு, படிக்காம போயிட்டு முதலைக்கு போய் இது மாதிரிலாம் பண்ணின்னு இருக்கிறீங்களே. ஆ நாளைக்கு நீங்க குளிக்க வாங்கடியா உக்காலியா, உங்க எல்லா காலையும் பதம் பார்த்துறேன்னு நினச்சின்னு இருக்கும். அது ஒருத்தர் ஒருத்தரே பார்த்துக்கோ, யார் யார் என்ன வெயிட்டு, யார் யார் எப்படி இருக்கிறாங்க அப்படின்ட்டு. நாளைக்கு துணி துவைக்க வருவீங்க, குளிக்க வருவீங்களா, அப்போ காலை பூச்சி வலிச்சு உள்ளே போட்டுறணும். அதை அடிச்சு அங்கே வந்து துரத்தணும். இல்லை ஃபாரஸ்ட் ரேஞ்சர் யாருன்னா கால் பண்ணி அதை புச்சின்னு போத்த விட்டு அதை உக்காஞ்சின்னு அதுக்கிட்ட அழுதுக்குன்னு அதுக்கு எதுதான் பண்ணுகிறானுங்க. அதான் படிக்காம இப்படிதான் இருந்தால் இப்படிதான் இருக்கணும். பார்த்துக்கணும் படிப்பு எவ்வளோ முக்கியன்ட்டு. படிக்கலாம் இந்த மாதிரி தான் அப்படியே கடைசி வரைக்கும் இப்படி தான் இருக்கணும்.